Hi students, welcome to C I A Vellore. இன்னைக்கு நம்ம எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன், ஓகேங்களா? ஜூன் ஒன்பது உங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு நாள், ஓகேங்களா? அதுக்காக பயந்து எழுத வேணாம், ஓகே, ஒரு தைரியத்தோட எழுதுங்க. அப்போ அந்த நாள்ல நீங்க எக்ஸாமுக்கு என்னெல்லாம் கொண்டு போகணும், ஓகேங்களா? எக்ஸாம்ல என்ன மாதிரி நீங்க வந்து இருக்கணும், அதாவது ஓஎம்ஆர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன், எப்படி வந்து நீங்க கொஸ்டின்ஸை ஆன்சர் பண்ணணுங்கிறது நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படிதான் வந்து என்னெல்லாம் கொண்டு போகணும் ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு லாஸ்டா தெரியாத கொஸ்டினுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது சின்னதா ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்றேன். ஓகே, நான் உனக்கு எனக்கு சுத்தமா ஆன்சரே தெரியல, அதை எப்படி அட்டன் பண்ணணும், எந்த கொஸ்டின் தான் ஸ்கிப் பண்ணணும், அதை இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன், சரிங்களா? அது லாஸ்டா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கவனிச்சுக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷனை ரொம்ப கேர்லெஸ்ஸா விடாதீங்க. போன வருஷம் நம்ம கூட நம்ம இன்ஸ்டியூட்ல படிச்ச நிறைய பசங்க பண்ண பெரிய தப்பு, அவங்களுடைய மார்க்கு டிகிரீஸ் ஆன காரணமே ஓஎம்ஆர்ல நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணாங்க, ஓகேங்களா? சார் தெரியும், நல்லா படிச்சுட்டு போவான், ஓகே, ஆனா ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாம தப்பு பண்ணிட்டு வந்துடும். அதுதான் careless mistakes. Okay, first June ஒன்பது உங்களுடைய எக்ஸாம் டேட்டு, ஓகேங்களா? என்னெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஹால் டிக்கெட், ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருமே ஹால் டிக்கெட் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே வெளியே வந்திருக்கும். அந்த ஹால் டிக்கெட் எல்லாருமே கொண்டு போய்க்கோங்க. ஒரே ஒரு சென்டர் மட்டும் சேஞ்ச் ஆயிருந்தது, அது மட்டும் பாத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரே ஒரு சென்டர், அது மட்டும் திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஒரு சென்டர் மட்டும் சேஞ்ச் ஆகி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது. வேற எதுவும் சென்டர் சேஞ்சஸ் கிடையாது. எல்லாரும் உங்களுடைய ஹால் டிக்கெட் பிளாக் அண்ட் ஒயிட்டே போதுமானதுதான். ஏன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். கலர் எடுத்துனா எடுத்துக்கோங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டே எனாஃப். ஓகே, இதுக்காக கலர் கலருக்காக எடுத்து அலைஞ்சிட்டு இருக்க வேணாம், பிளாக் அண்ட் ஒயிட்டே எனாஃப் தான். அதுல உங்களுக்கு போட்டோ எல்லாம் கிளியரா இருக்கா பாத்துக்கோங்க. எந்த சென்டர் பாத்துக்கோங்க, அந்த சென்டரை கூகுள் மேப்ல சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. மேபி லோக்கல் இருந்தீங்கன்னா அந்த சென்டர் விசிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் பண்ண வேண்டியது பேசிக்கா. ஸ்கூல்ஸோ காலேஜோ எதுவா இருந்தாலும் அது எங்க லொகேட் ஆயிருக்கு சொல்லிட்டு நாலு பேர்ட்ட விசாரிச்சுக்கோங்க. உங்க வீட்டில இருந்து எவ்வளவு தூரம் அதை பாத்துக்கோங்க, எவ்வளவு எவ்வளவு டைம் எடுக்கும் அதெல்லாம் கரெக்டா அதை யோசிச்சுட்டு ப்ரியரா அதுக்கேற்ற மாதிரி கிள- கிளம்பிக்கோங்க. ஓகே, நான் டைமிங் வந்து கொஞ்சம் ஏர்லியா போற மாதிரி தான் இருக்கு, நான் டைம் கிடையாது சொல்றேன், ஓகேங்களா? அதனால இப்போ நீங்க ஏதோ ஒரு பிளேஸ் இருக்கீங்கன்னா உங்க பிளேஸ் இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் லாங்ல போட்டிருக்காங்கன்னா அது டிராவல் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது கூகுள் மேப்ல ஒரு அப்ராக்சிமேட்டா பார்த்து வைங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே போற மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ ஹால் டிக்கெட் மஸ்ட், அதை ஃபர்ஸ்ட் கொண்டு போய்க்கணும், அதுதான் உங்களுக்கு மெயின். அது அல்லாம பென், ஓகேங்களா? பென் பொறுத்த வரைக்கும் பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். திருப்பியும் சொல்றேன், எக்ஸாம் ஹால் போயிட்டு அங்க போயிட்டு ப்ளூ பென் கொண்டு வந்துட்டு பக்கத்துல தான் வாங்காதீங்க ஸ்கூல் மாதிரி, ஓகேங்களா? Compulsory black ball point pen மட்டும் தான். இங்க் பெண்ணோ ஜெல் பெண்ணோ அதெல்லாம் எதுவுமே எல்லாமே இன்வேலிட். ஓஎம்ஆர் இன்வேலிட் ஆயிரும், திருப்பியும் சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஓஎம்ஆர் ப்ளூ கலர் பெண்ணை வச்சு இருந்தீங்கன்னா மிஷின் வந்து அதை எவாலுவேட் பண்ணவே பண்ணாது. திருப்பி சொல்லிட்டேன், இருபது பேர் இருபது லட்சம் பேர் எழுதுறீங்களா, எல்லாருடைய ஓஎம்ஆரையும் மிஷின் தான் எவாலுவேட் பண்ணும், ஹியூமன் எவாலுவேட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அப்ப பாத்துக்கோங்க, ஓகேங்களா? அப்ப பென் ஒரு ரெண்டு பிளாக் பாயிண்ட் பாயிண்ட் பென் எடுத்துக்கோங்க. நல்ல குவாலிட்டியான பெண்ணா வாங்கிக்கோங்க, பத்து ரூபா பெண்ணா, ஓகேங்களா? எழுதி பார்த்துக்கோங்க ஒரு ரெண்டு மூணு தடவை, ஓகேங்களா? அடுத்து ஐடி கார்டு. ஐடி கார்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஐடி கார்டு, ஓகேங்களா? ஒரு ஆதார், அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஓட்டர் ஐடி, ஏதாவது ஒரு ஐடி கார்டு. நீங்க தான் உங்களுடைய நேம், உங்களுடைய போட்டோ, ஐடென்டி கார்டுக்காக மட்டும்தான் இதை கொண்டு போக போறீங்க, வேற எதுக்காக கிடையாது. ஒரு சில டைம் கேட்போம், ஒரு சில கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஐடி கார்டு. அடுத்து மாஸ்க். இப்போ மாஸ்க் பெரிய கேட்கறது இல்லை, ஒரு சேஃப்டிக்கு சும்மா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து வாட்ச், கம்பல்சரி எல்லாரும் வாட்ச் கொண்டு போங்க, ஓகேங்களா? ஸ்மார்ட் வாட்ச் தவிர்த்து, ஓகேங்களா, நார்மல் வாட்ச் இருக்கும் பாருங்க, ஸ்மார்ட் வாட்ச் மட்டும் தான் அலோவ் பண்ண மாட்டாங்க, நார்மல் வாட்ச் அலோவ் பண்ணுவாங்க. போன வருஷம் நிறைய சென்டர்ல நார்மல் வாட்ச் கூட அலோவ் பண்ணலன்னு சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க, அங்க இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் வாட்ச் பண்ண யாரா இருக்கட்டும், ஓகேங்களா, சொல்லுங்க நார்மல் வாட்ச் அலோடு தான் அப்படின்னு சொல்லி நீங்க போல்டா பேசுங்க, சரி? நீங்க ஒரு ஆபீசர் ஆக போறீங்க, ஓகே? அப்போ நார்மல் வாட்ச் கொண்டு போய்க்கோங்க. இது அல்லாம ஒரு சின்னதா ஒரு பழைய துணி ஏதாவது வச்சுக்கோங்க, சரிங்களா? கர்ச்சிப் கண்டிப்பா வச்சிருப்பீங்க, ஓகேங்களா? பழைய துணி எதுக்காக நான் வச்சு சொல்றேன்னா, நீங்க போகக்கூடிய ஸ்கூல்ஸ் வந்து ஒரு ஒரு இருபது நாள் முப்பது நாள் செயல்படாம தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து வெக்கேஷன் லீவு, கண்டிப்பா நிறைய டஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? இருக்கக்கூடிய நம்ம உட்காரக்கூடிய இடம் வந்து கிளியரா இருக்கும், கிளீனா இருக்குமான்னு நமக்கு தெரியாது, ஓகேங்களா? அப்போ அந்த டஸ்ட்ல நீங்க உட்கார்ந்து எழுதும்போது அன்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால சின்னதா ஏதாவது துணி, ஓகேங்களா, அங்க போயிட்டு பேப்பர் தான் தொடச்சிங்கன்னா போதும். சின்னதா ஏதாவது பழைய துணி வீட்டுல இருந்தா சும்மா எடுத்து போய்க்கோங்க. அங்க போயிட்டு நீட்டா தொடச்சிட்டு உட்காரலாம், உங்க சேஃப்டிக்காக சொல்றேன், ஓகே? இது என்னன்னா அதுக்குள்ளேயே அதுலயே உட்கார்ந்து பிசு பிசுன்னு கையெல்லாம் ஒட்டுறதுக்காக, ஓகேங்களா? ரைட்டா? அதுக்கப்புறம் ஒரு கர்ச்சிஃப் எடுத்துக்கோங்க. ஏன் கர்ச்சிஃப் எடுத்துனா சம்மர் டைம் நிறைய ஸ்வெட்டிங் ஆகும், ஓகேங்களா? எக்ஸாம் வேற பயந்துகிட்டே இருப்பீங்க, ஓகேங்களா? அதனால இந்த ஸ்வெட்டிங் தவிர்ப்புக்காக கர்ச்சிஃப் இருந்து தொடச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்க உடம்பெல்லாம் தான் வேர்த்துட்டு நீங்க அப்படியே ஓஎம்ஆர்ல கொண்டு போய் கையை வைப்பீங்க, அதுல வந்து நீங்க சைடு இருக்கக்கூடிய அந்த பிளாக் கார்பன் எதுவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்க உங்களுக்கு வேற வேற தண்ணி இதெல்லாம் பட்டா இன்வேலிட் ஆயிரும், சரிங்களா? அதனால கர்ச்சிஃப் மஸ்டா வச்சுக்கோங்க, ஓகே? ஸ்வெட்டிங் எல்லாம் தொடச்சிக்கோங்க, தண்ணி இதெல்லாம் வந்து வேர்வை டிராப் எல்லாம் ஓஎம்ஆர்ல விடாம பாத்துக்கோங்க. சேஃப்டியா பாத்துக்கிறது உங்களுடைய கடமை தான், ஓகேங்களா? அடுத்து டைமிங். டைமிங்கை பொறுத்த வரைக்கும் உங்க ஹால் டிக்கெட்ல மென்ஷன் பண்ணிருப்பாங்க, ரிப்போர்ட்டிங் டைம் எயிட் தேர்ட்டில இருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் தான். திருப்பியும் சொல்லிட்டேன், உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறது என்னமோ நைன் தேர்ட்டி தான் உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ஹாஃப் அன் அவர் இப்போ ப்ரியராகவே நீங்க உள்ள போயிடணும், ஓகேங்களா? இது கொடுத்துருப்பாங்க. ரிப்போர்ட்டிங் டைம் ஸ்டார்ட் பண்றது எயிட் தேர்ட்டி. கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எந்த ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும், எக்ஸாம் கேண்டிடேட் வரக்கூடிய கேட்டை வந்து நைன் ஓ கிளாக் தாடு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? நீங்க டிராபிக் என்ன ரீசன் சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேன் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அதாவது நைன் ஓ கிளாக் நீங்க முடிஞ்ச அளவுக்கு எயிட் தேர்ட்டிக்கு சென்டர் ரீச் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் கரெக்டா இருக்கும், ஓகேங்களா? அப்ப நைன் ஓ கிளாக் கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கு முன்னாடி போற மாதிரி போய்க்கோங்க. உள்ள போயிட்டு என்ன பண்ணுங்க, எப்பவும் மாதிரி என்ன பண்ணுங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அப் ஆயிக்கோங்க. டிராபிக்ல போயிருப்பீங்க, மூஞ்சி கை கால் தான் கழுவிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு நைன் தேர்ட்டி நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள எக்ஸாம் ஹாலுக்குள்ள போற மாதிரி பண்ணிக்கோங்க. அங்க எக்ஸாம் ஹால் எந்த ஹாலுங்கிறது தேடிக்கோங்க. பெரிய பெரிய காலேஜஸ் இருந்தா பிளாக் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட்டா முடிஞ்சதா? இதுதான் நார்மலான இன்ஸ்ட்ரக்ஷன், என்னெல்லாம் கொண்டு போகணும், என்ன டைமிங் போகணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நைன் தேர்ட்டில ஸ்டார்ட் ஆகும். ஓஎம்ஆர் ஃபில் அப் பண்ற கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. இப்போ அடுத்து ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் லாஸ்டா நான் தெரியாத வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறது சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ ஓஎம்ஆர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடு இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேஜ் இருக்கும். ஆக்சுவலா இது வந்து பக்கம் ஒன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலதான் உங்களுடைய மெயின் பேஜ் இதுதான். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுல நான் சொல்லிட்டேன் பாருங்க, இந்த பேஜஸ் எல்லாம் ஆல்ரெடி ஃபுல்லா இருக்கும். நீங்க எதுவுமே கையை வைக்க வேணாம். இவ்வளவு இடம், சரிங்களா? இவ்வளவு இடம் நீங்க கையை வைக்க வேண்டிய தேவையே இல்லை. இதுக்கு முன்னாடி tnpsc தான் அதை வந்து நம்ம ஃபில்அப் பண்ணி இப்போ ஃபில்அப் பண்ண வேண்டாம். உங்களுக்குரிய உங்க கேண்டிடேட்டுக்குரிய ஓஎம்ஆர் தனியா பிரிண்ட் ஆகி வந்துடும். ஓகேங்களா? போட்டோவோட name of candidate, register number, என்ன சப்ஜெக்ட், என்ன சென்டர், என்ன வென்யூ, என்ன டேட் எல்லாமே ஃபுல்லா இருக்கும். எதுவுமே டச் பண்ண வேணாம் இந்த சைடு மட்டும். ஓகேங்களா? பாத்துக்கோங்க. நீங்க டச் பண்ண வேண்டியது மெயினா இந்த சைடு, அப்புறம் இந்த சைடு. இதை கேர்ஃபுல்லா பண்ணணும். என்னதான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்துருவோம். இது இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பாத்துருவோம். என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, ஒரு பதினாறு தப்பு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் இன்வேலிட் ஆயிரும். சரிங்களா? என்னெல்லாம் சொல்ற பாருங்க, தெளிவா கவனிச்சுக்கோங்க. First black ball point pen மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேற எந்த பென்னும் யூஸ் பண்ணாதீங்க. திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் தான் கொண்டு போகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷேட் பண்றது. ஓகேங்களா? நல்ல டெஸ்ட் பேட்ச் தான் எழுதி பழக்கமானவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? புதுசா எக்ஸாம் எழுத போறவங்களுக்கு தான் என்ன செய்யணும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஷேட் பண்றது ரொம்ப கேர்ஃபுல்லா ஷேட் பண்ணணும். இந்த மாதிரி அங்க போயிட்டு ஏ ஆப்ஷனை டிக் பண்றது, ஏ ஆப்ஷன் வந்து இன்ட்டு போட்டு மார்க் பண்றது, அந்த சி டி ஆப்ஷனும் சி ஆப்ஷனுக்கு மேல ரவுண்ட் பண்றது, புள்ளி வைக்கிறது, ஓகே, இந்த மாதிரி விஷயம் எதுவும் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படி பாத்தீங்கன்னா, கரெக்டா இப்ப நீங்க சி ஆப்ஷன் சூஸ் பண்றீங்கன்னா அந்த சி ஆப்ஷன் ஃபுல்லா சுத்தி இப்படி ஷேட் பண்ணிடணும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. சி ஆப்ஷனை ஃபுல்லா சுத்தி என்ன பண்ணிடணும், ஷேட் பண்ணிடணும். பிளாக் பாயிண்ட் பாயிண்ட் பண்ணி ஷேட். ஓகேங்களா? இப்படி ஃபுல்லா ஷேட் பண்ணா மட்டும்தான் கரெக்டா. இந்த மாதிரி அரைக்குறையா ஷேட் பண்ண கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஆப்ஷன் இ வச்சிருப்பாங்க. ஆப்ஷன் இ எதுக்காக வச்சிருக்காங்கன்னா விடை தெரியவில்லைன்னு வச்சிருப்பாங்க. நீங்க எந்த கொஸ்டினுக்கும் விடை தெரியவில்லை சூஸ் பண்ண தேவையில்லை. நான் திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு விடை தெரியலனா கூட நாலு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் போடு. நான் கடைசியா அதை பத்தி டீட்டெயிலா பேசுறேன். இருந்தாலும் இப்போ ஏபிசிடி மட்டும் சூஸ் பண்ணி வேற எதுவும் சூஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லா ஃபுல்லா ஷேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது அல்லாம நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படி பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ரண்ட் பேஜ்ல கொடுக்கக்கூடிய அந்த நம்பர் ஆட் பண்றது. ஓகேங்களா? எக்ஸாம் முன்னாடி ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு நிமிஷம், இந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்கிறேன். இதுல பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்புக்கும் உங்களுக்கு மைனஸ் மார்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நீங்க ஒரே கொஸ்டினுக்கு, சரிங்களா, ஒரே கொஸ்டினுக்கு ரெண்டு தடவை ஷேட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? இப்போ முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் உங்களுக்கு ஆப்ஷன் பி இங்க ஷேட் பண்ணி முடிச்சிட்டீங்க. சரிங்களா? நான் திருப்பி என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தா முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு பதிலா திருப்பி முப்பத்தி ரெண்டுலயே டி ஆப்ஷன் ஷேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே கொஸ்டின் ரெண்டு தடவை ஷேட் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி நிறைய பசங்க இந்த மாதிரி தப்பு தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் பண்ணக்கூடியது மெஜாரிட்டி தப்பு இதுதான். இது என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க் வந்து உங்களுக்கு மைனஸ் பண்ணிடுவாங்க. மார்க் தான் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கிடையாது. மார்க் வந்து ஒவ்வொரு தப்புக்கும் ஒவ்வொரு விதமான மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. இது ஒரு இது ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. அடுத்து நீங்க மேஜரா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இது ஃபுல்லா எக்ஸாம்ல எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு ஆஃப் ஒரு fifteen minutes ten minutes time தருவாங்க. அது நீங்க வந்து இதர விஷயங்களுக்கு வந்து ஷேட் பண்றதுக்காக டைம் தருவாங்க. என்ன பண்ணுங்க பாருங்க, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் காலம் ஃபுல்லா நீங்க பண்ணதை இங்க நீங்க டோட்டல் கொடுக்கணும். ஓகேங்களா? லாஸ்டா கீழே இருக்கு பாருங்க, லாஸ்டா கீழே இருக்குல்ல, அதுல வந்து நீங்க டோட்டல் போடணும். கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கொஸ்டினையும் கவுண்ட் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் கீழே ஒவ்வொரு காலம், இதுக்கு தனியா ஒரு காலம், இதுக்கு தனியா ஒரு காலம், இதுக்கு தனியா ஒரு பாக்ஸ், இங்க தனியா ஒரு பாக்ஸ் இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது மறைச்சிருது காமிச்சிடுறேன். இங்க வந்து நீங்க ஆப்ஷன் ஏ எத்தனை ஆப்ஷன் ஏ கொடுத்தீங்களோ அதை கவுண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இருபது ஆப்ஷன் ஏ கொடுத்தீங்கன்னா இருபது, ஆப்ஷன் பி ஒரு பதினஞ்சு கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு, ஆப்ஷன் சி எவ்வளவு கொடுத்தீங்கன்னா ஒரு இருபது. ஓகேங்களா? இருபது இருபது நாற்பது, இங்க ஒரு பதினஞ்சு. கரெக்டா கவுண்டிங் கரெக்டா இருக்கணும். ஓகேங்களா? இங்க டி நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இ ஆப்ஷன் குறிக்க குறிக்க மார்க் பண்ணவே வேணாம், ஜீரோ போட்டுருங்க. இப்போ இங்க மீதி என்ன இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு இதுலையும் நீங்க என்ன மார்க் பண்ணீங்களோ அதை கவுண்ட் பண்ணணும். நீங்க மேலேயே தப்பு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா இங்க கால்குலேஷன் இடிக்கும். அதுதான் ஒரு மேஜர் ப்ராப்ளம். சரிங்களா? அந்த தப்பு பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் எத்தனை நீங்க மார்க் பண்ணிருக்கீங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் கணக்கு பண்ணணும். இந்த நீங்க மொத்தமா நீங்க பண்ணது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா டூ ஹண்ட்ரட் வரணும். அதுதான் ஓகேங்களா முக்கியமானது. ஏன்னா மொத்தம் இருநூறு கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? அது ஒண்ணு. அடுத்து நீங்க மொத்தமா ஏ எவ்வளவு கொஸ்டின் மார்க் பண்ணீங்க, பி எவ்வளவு கொஸ்டின் மார்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மார்க் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்க, ஏ எத்தனை கொஸ்டின் நீங்க மார்க் பண்ணிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து நான் ஒரு ஐம்பது கொஸ்டின் மார்க் பண்ணிருக்கேன் அப்படின்னா ஜீரோ செட் பண்ணிருங்க, ஐம்பது செட் பண்ணணும். ஓகே, இது இப்படிதான் செட் பண்ணணும். சரிங்களா? நீங்க வேற வேற எக்ஸாம் எழுதுறீங்கன்னா ஜீரோ கீழே வரும், இங்க ஜீரோ மேல இருக்கு பாத்துக்கோங்க. ஐம்பதுன்னு போடும்போது இப்படி போட்டக்கூடாது, ஐம்பது. ஓகே, இது தப்பு, மேக்ஸ் படி தப்பு. ஜீரோ ஐம்பது இப்படிதான் போடணும். ஓகேங்களா? இப்போ இதுல வந்து ஒரு நூத்தி பத்து ஆப்ஷன் வந்து பி போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒன்னு ஒன்னு ஜீரோ, அப்ப நூத்தி பத்து ஆப்ஷன்ஸ பி ல நீங்க வந்து சூஸ் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நீங்க எழுதணும். இ நான் திருப்பியும் சொல்லிட்டேன், இ வந்து எதைக்கும் சூஸ் பண்ணாதீங்க. நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா வேஸ்ட் தான். ஜீரோ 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 அவ்வளவுதான். நிறைய பேர் சொல்லுவாங்க சார் தப்பான கொஸ்டின்ஸ்க்கு இ சூஸ் பண்ணாதான் மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படிதான் எதுவுமே கிடையாது. திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்படிதான் எந்த லாஜிக்கும் கிடையாது. இ சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் தான், ஜீரோ மார்க் தான் கிடைக்கிற மாதிரி தான். அது ஈக்குவல். மேபி கொஸ்டின் ஃபுல்லாவே தப்பா இருந்ததுன்னா எல்லா ஆப்ஷன்ஸும் அட்டன் பண்ணவங்களுக்கும் மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு கொஸ்டின் அட்டன் பண்றது பெஸ்ட் தான். சரிங்களா? ஆப்ஷன் ஏபிசிடி மட்டும் அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு. அதுக்கடுத்து இங்க ஒரு செக்ஷன் இருக்கும். இது வந்து உங்களுடைய வினாத்தாள் தொகுப்பு எண், உங்களுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல டாப்ல மேல வந்து உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் நம்பர் இருக்கும். அதை வந்து நீங்க என்ன பண்ணணும், இதுல ஃபில்அப் பண்ணணும். கேர்ஃபுல்லா ஃபில்அப் பண்ணுங்க, தப்பு பண்ணக்கூடாது. இதை நீங்க வந்துட்டீங்கன்னா பிரசன்ட் அப்படிங்கிறத ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்க என்ன ஃபில்அப் பண்ணீங்களோ அதை அப்படியே இங்கேயும் நீங்க ஃபில்அப் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் நீங்க சைன் பண்ண வேண்டிய இடங்கள் இருக்கும், அதை நான் சொல்லிடுறேன் இங்க. ஓகேங்களா? இதை சாரி, ஆ தேர்வர் எக்ஸாம் கேண்டிடேட், ஓகேங்களா? அவருடைய இது எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க சைன் பண்ணுவீங்க பாருங்க. இந்த இடத்துல நீங்க சைன் பண்ணணும், சரிங்களா? இந்த இடத்துல நீங்க சைன் பண்ணணும். அடுத்து அப்படியே எங்க வந்துட்டீங்கன்னா இங்க உங்களுடைய இடது கை பெருவிரலுடைய தம்ப் இம்ப்ரெஷன், ஓகேங்களா? மை இங்க வைக்கணும், மை கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் நான் பழைய துணி, அவங்களும் துணி கொடுப்பாங்க, இருந்தாலும் நீங்க ஏதாவது துணி இருந்தா எடுத்துக்கோங்க, அதுதான் சொல்றது. அதுக்கப்புறம் எல்லா இங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்வு முடிந்த பின் எக்ஸாம் கண்காணிப்பாளர் இன்விஜிலேட்டர், இங்க தப்பா மாத்தி போட்டுறாதீங்க, ஓகேங்களா? நீங்க எதுவும் நீங்க போய் சைன் பண்ண வேணாம். உங்க எக்ஸாம்ல வரக்கூடிய ஹால் இன்ஸ்பெக்ஷன் வரக்கூடிய அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த இடத்துல மட்டும் சைன் பண்ணுங்க, சரிங்களா? இதுல வந்து எக்ஸாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணவங்க தான் அவங்க தான் வந்து சைன் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்புறம் நான் இன்னொரு சைடு காமிச்சோம்ல, அதுலயும் நீங்க சைன் பண்ணணும், இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்க வாசிச்சீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்க பிரசன்ட்ல நீங்க வந்து ஸ்டேட் பண்ணணும், ஓகேங்களா? இதுதான் ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன். கேர்ஃபுல்லா மார்க் பண்ணுங்க. இதுல எதுவுமே டேமேஜ் ஆகாதபடி பாத்துக்கோங்க. சைடுல தான் இருக்கு பாருங்க, இதுதான் மிஷின் தான் ரீட் பண்ணக்கூடியது, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் வந்து ரெண்டா மடிச்சு இந்த பேஜை கட் பண்ணி எடுத்துருவாங்க. மிஷின் எவாலுவேட் பண்றது இதை மட்டும் தான் எவாலுவேட் பண்ணும், ஓகேங்களா? அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா என்ன பண்ணுங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதுங்க. லாஸ்டா நீங்க எக்ஸாம் தெரியாத விடைக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன், சரிங்களா? ரைட். இப்போ நான் சொல்லிட்டேன், மொத்தம் option A B C D இன்னு இருக்கும், ஓகேங்களா? மூணு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா? புக் லெட்டர் ஏ, அதுல இ ஆப்ஷன்ல விடை தெரியவில்லை அப்படின்னு இருக்கும், ஆன்சர் not known அப்படின்னு இருக்கும். அதை தயவு செஞ்சு யாரும் அட்டன் பண்ண தேவையில்லை. ஏன் சொல்றேன்னா அதை அட்டன் பண்ண உங்களுக்கு யூஸ்லெஸ் தான், ஓகேங்களா? தப்பான கொஸ்டினுக்கு அது கிடைக்கும் அப்படிலாம் எந்த லாஜிக் கிடையாது. அதை நீங்க தயவு செஞ்சு அட்டன் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அப்ப தெரியாத கொஸ்டின், ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு நல்லா படிச்சவங்களுக்கு நான் சொல்லுறேன், எந்த கொஸ்டின் தெரியாத மாதிரி தான் இருக்காது, ஓகே? நல்ல டெஸ்ட் பேட்ச் எல்லாம் போட்டு நல்ல ஹார்ட் ஒர்க்கா படிச்ச எல்லாருக்குமே தமிழா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், எந்த கொஸ்டினும் சுத்தமா தெரியல அப்படின்ற அளவுக்கு இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது இடத்துல ரீட் பண்ணிருப்பீங்க, எங்கேயாவது இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, டெஸ்ட் பேட்ச்ல எங்கேயாவது இடத்துல நீங்க போட்டு பார்த்திருப்பீங்க, சரிங்களா? அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி மொத்தம் ஒரு நூறு கொஸ்டின் தமிழ்ல இருக்குன்னா ஆரம்பத்துல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை விட்டு வைங்க, சரிங்களா? அதை மட்டும் விட்டு வைங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த கொஸ்டின் ரிலேட்டட் ஆனது கண்டிப்பா ஒரு எண்பதாவது கொஸ்டின், இப்ப இருபதாவது கொஸ்டின் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை விட்டு வச்சிருங்க, சேட் பண்ண வேணாம். அதே மாதிரியான கொஸ்டின் மேட்ச் the ஃபாலோயிங்ல எங்கேயாவது ஒரு இடத்துல எண்பதாவது கொஸ்டின்ல வரலாம். இப்படி அப்படி வரும்போது நீ அதை உனக்கு ஞாபகம் வரும் திடீர்னு, ஆஹ் அந்த விஷயம் பார்க்கும்போது இப்போ எழில் முதல்வன் அப்படி ஒரு நபர் இருக்காரு, அவர் எழுதிய ஒரு நூலை பத்தி பாக்குறோம் அப்படின்னா அது ரிலேட்டடா வந்து நம்ம எண்பதாவது கொஸ்டின்ல வந்ததுன்னா அதை நீ வச்சு ஆப்ஷன் போடலாம். அதனால தெரியாத கொஸ்டினை ஃபர்ஸ்ட் tamil எல்லாத்தையும் பெண்டிங் வைங்க, ஓகே? தெரிஞ்ச கொஸ்டினை மட்டும் மார்க் பண்ணிக்கோ. மார்க் பண்ணும்போது கேர்ஃபுல்லா மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு அந்த கொஸ்டினுக்கு தெரியல, நாலு ஆப்ஷன்ல வந்து எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு லாஜிக் இருக்குது. நிறைய பேர் வீடியோ பண்ணிட்டு நம்மளும் போன வருஷம் வீடியோ பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் லாங்கஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இப்ப ஏதாவது ஒரு பேரை வச்சு கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நாலு பேர் பாலிட்டிலையோ தமிழையோ ஏதாவது ஒரு நாலு பேர் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி கிருஷ்ணசாமி ஐயர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கே எம் முன்சி, அப்புறம் வந்து ஜவஹர்லால் நேரு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் லாங்கஸ்ட் பிளஸ் இன்சியலோட டபுள் இன்சியல் இந்த மாதிரி அந்த பேர் வந்து ஃபுல்லா இருக்குதோ அந்த ஆப்ஷனை மார்க் பண்ணிக்கோங்க. சுத்தமா தெரியாத கொஸ்டினுக்கு தான். ஓகேங்களா? அதே மாதிரி பொறுத்துகளை காமனா இருக்கும், பொறுத்துகளை ஓகேங்களா காமனா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபோர் த்ரீ டூ ஒன், அடுத்து வந்து ஃபோர் டூ த்ரீ ஒன், அடுத்து பாத்தீங்கன்னா த்ரீ டூ ஒன் ஃபோர், இந்த மாதிரி தான் இருந்ததுன்னா நீங்க காமன் ஆனது பாருங்களேன். இப்போ இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் கம்பல்சரி. இதுல வந்து காமன் ஆனது பாருங்க, இந்த ரெண்டு காமன்ல டூ காமனா இருக்கு, இங்கேயும் ஃபோர் காமனா இருக்கு, இங்கேயும் ஃபோர் காமனா இருக்கு, இங்க டூ காமனா இருக்கு. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இது இந்த மாதிரி வராது உங்களுக்கு ஏதாவது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஃபோரும் இந்த ஒன்னும் காமனா இருக்கிற மாதிரி வந்தா மேக்ஸிமம் ஆன்சர் இந்த ரெண்டு ஆன்சர் கூட ஏதாவது இருக்கலாம். ஓகே, ப்ராபபிலிட்டி அடிப்படையில பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு, வேற எதுவும் கிடையாது. இதுதான் வரும் நான் சொல்றேன், பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு. ஓகேங்களா? நாலு ஆப்ஷன்ல எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? இந்த ஆப்ஷன் கம்பல்சரி வராது. ஒரு இயர் ஏதாவது ஒரு இயர் கேட்கறாங்க, ஸ்கீம் வச்சு ஏதாவது இயர் கேட்கறாங்க எக்கனாமிக்ஸ்ல. ஓகேங்களா? அப்ப ஸ்கீம் வச்சு கேட்கறாங்கன்னா இந்திரா காந்தி டைமுக்கு அப்புறம் தான் நிறைய ஸ்கீமே போட ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? அப்ப இந்திரா காந்தி டைமுக்கு முன்னாடி ஏதாவது வருஷம் இருந்ததுன்னா அதை வந்து எலிமினேட் பண்ண பாருங்க. ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணி வேற சப்ஜெக்ட் இதில் லிங்க் பண்ணி நீங்க படிச்சு நீங்க எக்ஸாம் வந்து தெளிவா அட்டன் பண்ணீங்கன்னா ஈஸியா தெரியாத கொஸ்டின் பத்து கொஸ்டின் தெரியாம வந்திருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சாறு கொஸ்டின் ஆவது நீங்க வந்து ஆன்சர் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கொஸ்டின்ல டிரான்ஸ்லேஷன் எரர் ஏதாவது இருந்ததுன்னா இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் தான் ஃபைனல். ஓகே, திருப்பி சொல்லிட்டேன், அது ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அப்புறம் தான் கிளைம் பண்ணிக்க முடியும். ஓகே, அதுக்காக நீ தமிழை மட்டும் ரீட் பண்ணாத, கொஞ்சம் இங்கிலீஷ்லயே அப்பப்போ ஏதாவது கன்ஃபியூஷன் கொஸ்டின் மாதிரி இருந்ததுன்னா இங்கிலீஷ்லயும் கொஞ்சம் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? திருப்பி திருப்பி அதுதான் சொல்றது. Okay, English medium question is final. ஓகேங்களா? அதனால எக்ஸாம் நல்லபடியா எழுதுங்க. இதுக்கு மேல ஏதாவது அப்டேட்ஸ் ஏதாவது வந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருந்தாலும் கடைசியா எக்ஸாம் வந்ததுனால ஆல் the best video போடுவோம், அதுலயே நாங்க சொல்றோம். ஓகேங்களா? Thank you.